இயேசுவே எங்கள் அரசரே, இந்த வருடம் முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது உள்ளங்கையிலே எங்கள் பெயரை எழுதி எம்மை அன்பு செய்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை உமது தூய இரத்த கோட்டைக்குள் வைத்து பாதுகாத்து வந்ததற்காக நன்றி அப்பா. எங்களுடைய பொருளாதார தேவைகளை நீர் மிகவும் சிறப்பாக வழிநடத்தி சென்றதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். எங்கள் இதயத்தை உன் வசம் திருப்பச் செய்ததற்காக நன்றி அப்பா. இறந்த எங்கள் உறவுகளை நீர் விண்ணகம் எடுத்துச் சென்றதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயற்கை சீற்றங்களிலிருந்தும் பல்வேறு துன்பங்களிலிருந்தும் எங்களை பாதுகாத்து வந்ததற்காக நன்றி இயேசுவே. எங்களுக்கு தீங்கிழைத்தவர்களையும் நேசிக்க கற்றுக் கொடுத்த உமது பேரன்பிற்காய் நன்றி அப்பா. எத்தனையோ நேரங்களில் எத்தனையோ காரியங்களில் நீர் எங்களுக்கு செய்த எண்ணிலடங்கா உதவிகளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றிகளை எந்நேரமும் ஏறெடுக்க ஆசையாக இருக்கிறோம். வரவிருக்கும் புதிய ஆண்டில் இன்னும் அதிகமாய் உம்மை அன்பு செய்யவும், இன்னும் அதிகமாய் உம்மை நேசிக்கவும், இன்னும் அதிகமாய் உன் வழியில் நடக்கவும் எங்களை வழிநடத்தவும் உள்ள உமது அன்பிற்காய் நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். எம்மை ஆசிர்வதியும். ஆமேன்.